நேர்மையாக யோசித்து பார்ப்போமா இருந்தால் எங்களுடைய மைண்டில் சில காரியங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். அநேக தேவைகள் தேவைகள் ஒவ்வொரு நாளும் தேவைகள் அதிகரிக்கும். நாங்கள் வளர வளர தேவைகள் அது கூடும், அது அதிகரிக்கும். நாங்கள் இன்னும் இன்னும் பெருக பெருக கூடும், அது முன்னேற முன்னேற கூடும். ஒரு நாளும் தேவை குறையாது. நான் சொல்கிறேன், தேவை ஒரு நாளும் குறைய போகிறது இல்லை. அது ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கும். அந்த நேரத்தில் அது எங்களுடைய மனது எப்பொழுதுமே அதை எங்களை மையமாய் கொண்டதாக தான் இருக்கும். இந்த இடத்துல ஆண்டவர் சொன்னது, அதுக்கு முன்பு நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற காரியம், நீங்கள் உங்களை நேசிக்கிறது போல மற்றவர்களை நேசிப்பீர்களாக. நாங்கள் எங்களை நேசிக்கிறது மிகவும் சுயநலத்தோடு. எப்பவாவது நாங்கள் யோசித்தோமா, நான் இதை படித்து, நான் இந்த பிஸ்னஸ் செய்து, நான் இந்த தொழில் செய்து, இந்த திருமணத்தை கட்டி ஆண்டவருடைய மகிமைக்காக நான் பிரகாசிக்க சொல்லுவோம். ஆனால் எங்களுடைய அங்கே எப்படி எங்களுடைய மாம்சத்தினுடைய ஆசைகள், எங்களுடைய இச்சைகள் சில எங்களை அப்படி இழுத்து கொண்டு போவோம். சில காரியங்களை அதான் எங்களுடைய ஃப்ளஷி இன்க்ளினேஷன்ஸ், எப்படி மாம்சத்தினுடைய இச்சை, சின்ன சில காரியங்களை நாங்கள் செஞ்சு கொண்டே செஞ்சு கொண்டே போய் கொண்டிருப்போம். அதிலே நாங்கள் எங்களை அறியாமல் தாங்கியிருப்போம். சொல்லுவோம், உதாரணமாக நாங்கள் முன்பு மாம்சத்தில் வாழ்ந்த போது, நானும் நீங்களும் ஆவிக்குரியவராக இல்லாத போது, யாராவது உங்களுக்கு அதை எங்களுக்கு ஏதாவது செய்தால் உடனே பும் கோபம் வந்துடும். அதற்கு நாங்கள்